ஹெர்பல் பேஸ்ட்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதான், எள்ளு எடுத்துட்டு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதை கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக பண்ணிட்டு இந்த என்டையர் காஃப் மசில்ஸ் ஃபுல்லாகவே பண்ணுங்க. காலையில் எனி டைம் இந்த டே காலையில் வந்து நீமு, டர்மரிக், ஆலோவேரா எது வேணாலும் போடலாம். இது சில பேருக்கு நான் டர்மரிக், ஆலோவேரா and castor oil apply பண்ண சொல்லுவேன். சில பேருக்கு நீம் சொல்லுவேன், depending on issue. So oil application வந்து during morning warm castor oil வந்து ரொம்ப நல்லது. Whenever more swelling, give steam. அதிகமாக ஸ்வெல்லிங் இருக்கும்போது ஸ்டீம் கொடுக்குறது நல்லது. எஸ், இதெல்லாம்
ஸ்டீம் வந்து நார்மலா வீட்லனா எப்படி?
ஒன்றும் நம்ம ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோமா. இப்படி காலை வந்து ஒரு ஷீட்டை போட்டுட்டு பாத்திரத்தை வச்சுக்கோங்க, ஸ்டீம் பண்ணுங்க. நம்ம காஃபி குடிக்கணும், அதே தான் வீட்டில் பண்ணலாமே. இது இன்டர்னலாக நீங்கள் வந்து குர்குமின் சிலது எடுக்கலாம் டர்மரிக்கு. ஏன்னா குர்குமின்ன்றது வந்து உங்களோட நைட்ரிக் ஆக்சைடை இன்க்ரீஸ் பண்ணும். அது வந்து என்னன்னா பிளட் ஃப்ளோ வந்து சர்க்குலேட்டை ரிலாக்ஸ் பண்ணும். Inner muscles and blood vessels causing whiteness குறைக்கும். குர்குமின்னு ஒரு சாப்பிட்டு மஞ்சளை சொல்லுவாங்க. இது வந்து ஒன் டைம் வந்து ஹாட் வாட்டரில் பர் டே வந்து ஒரு மூணாக பிரித்து சாப்பிடலாம். இது சாப்பிட்றதுனால உங்களோட பிளட் ஃப்ளோ வந்து ஈஸியாக இருக்கும் அண்ட் பிளட் தின்னிங் ஆகி உங்களுக்கு ஃப்ளோ வந்து ரெகுலேட் பண்ணும். ஸோ இது இந்த மாதிரி இருக்குது. You want, you can get it from us. இது வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸ் இல்லை, எல்லாமே டோட்டலாக நேச்சுரல் தான். Definitely increase your blood flow. உங்கள் பிளட்டை வந்து ஸ்டாக்னேஷன் பண்ணாமல் பிளட்டை வந்து ஹார்ட், அதாவது ஹார்ட்டும் லங்ஸ் பாதிக்காத அளவுக்கான ஒரு இன்டர்னலான ஒரு மெத்தடு தான் இது. நேச்சுரல் தான், 100% natural, no chemicals, no 100% வீட்டில் உள்ள நேச்சுரல் சேவ் பண்ணலாம். You want, you can get it. Kumar அவர்கிட்ட இருக்கு, வேணா வாங்கிக்கலாம். சரிங்களா? வாக்கிங் பண்ணும்போது, ஸ்டாண்டிங் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ஷார்ட்னஸ். நெக்ஸ்ட். ஸோ இதுதான் வந்து அடுத்தது வெரிகாஸ் வெயின். ஒன்று வந்து வெரிகாஸ் வெயின் வித் எடிமா இருக்கும், ஸ்வெல்லிங்ஸும் இருக்கும். இது ரெண்டாவது 2 and 3. அதாவது வெரிகாஸ் வெயினும் இருக்கும், ஸ்வெல்லிங்கும் இருக்குன்னா ரெண்டுமே 2 and 3 இருக்குன்னு அர்த்தம். எப்போதுமே ரெண்டா பிரிச்சு பழகுங்க. ஒரு நோயை ஒன்னா பார்க்காதீங்க. 1, 2, 3. ஃபர்ஸ்ட் என்ன காரணம், ரெண்டாவது என்ன காரணம், மூணாவது என்ன காரணம் இருக்கா? அப்போ மூணுமே சரி பண்ணுவோம். விண்டு, ஹீட்டு, கோல்டுனாலும் விண்டு எப்படி கரெக்ட் பண்ணும், ஹீட் எப்படி கரெக்ட் பண்ணும், கோல்டு இருக்கு. டேம்ப் ஹீட் வரும், டேம்ப் ட்ரை ரெண்டுமே தனியா பண்ணணும். டேம்ப்னஸை தனியா ட்ரீட் பண்ணணும், ஹீட்டை தனியா ட்ரீட் பண்ணணும். டேம்பை தனியா பண்ணணும், கோல்டை தனியா பண்ணணும். இதுதான் ட்ரீட்மெண்ட் மெத்தட். அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொசீஜரை பண்ணுங்க, ஒன்றை சரி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அது ஃபுல்லா ரெடி ஆன பிறகு அடுத்ததை கையை வைங்க. எடிமான்றது ஃபர்ஸ்ட் நீங்க வெயினா சரி பண்ண போதும். வெயின்னால எடிமா இருக்கா, இல்ல எடிமா வெயின் இல்லாமலே எடிமா இருந்தது தானே நீங்க கேட்கணும். சார் ஏற்கனவே ஸ்வெல்லிங் இருந்து தான் உங்களுக்கு வெரிகாஸ் வெயின் இருக்கா, இல்ல வெரிகாஸ் வெயின் வந்த பிறகு ஸ்வெல்லிங் ஆச்சான்னு நீங்க கொஸ்டின் பண்ணீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டை கரெக்டா பண்ணிடலாம். Yes, next.